சோறு வேண்டினும் துயிலணி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகமாம் வேறு வேண்டினும் நினை அடைந்ததன்றி மேவோணாதெனும் மேலவர் உரைகே. மாறு வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். சாறு வேண்டிய பொழில் வடலரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. எஞ்சல் இன்றிய துயரினால் இடரால் இடுக்குண்டைய நின் இன்னருள் விரும்பி வஞ்ச நெஞ்சினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். அஞ்சல் என்றனை ஆண்கொழல் வேண்டும் அப்பனின்னலால் அருகிலேன் ஒன்றும் தஞ்சம் என்றவர்க்கு அருள்வடல் அரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. சூழ்விலாது உழல் மனத்தினால் சுழலும் துட்டனேன் அருட்சுகம் பெரும்பதினின் வாழ்வு வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். ஊழ்விடாமையில் அரைக்கணம் எனினும் உன்னை விட்டு அயல் ஒன்றும் உற்றறியேன். தாழ்விலாத சீர் தருவடல் அரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. ஆட்டம் ஓகிலா வஞ்சக மனத்தால் அலைந்தாயோ அயர்ந்துளமயர்ந்து வாட்டமோடி இவன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். நாட்டம் நின்புடை அன்றி மன்றறியேன் நாயினேன் பிழை பொறுத்து இது தருணம் தாட்டலந்தருவாய் வடலரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. கருணை ஒன்றிலா கல்மன குரங்கால் காடு மேடு உழன்று உளம் மெலிந்து அந்தோ வருண நின்புடை வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். அருணன் என்றனை அகற்றிடுவாயேல் அயவோது துணை அறிந்திலன் இதுவே. தருணம் என் கருள் வாய் வடலரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. கரணவாதனையால் மிக மயங்கி கலங்கினேன் ஒரு களைகணும் அறியேன். மரணம் நீக்கிட வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். இரணன் என்றனை எண்ணிடேல் பிரிதோர் இச்சை ஒன்றிலேன் எந்தை நின் உபய சரணம் ஈந்தருள் வாய்வடலரசே சந்திய சபை தனி பெரும்பதியே. தூய நெஞ்சினேன் அன்று நின் கருணை சுகம் இழந்திலேன் எனினும் பொய் உலக மாயம் வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். ஈய வாய்த்த நல் தருணம் ஈதருள்க எந்தை நின்மலர் இணையடியல்லால் தாயம் ஒன்றிலேன் தனி வடலரசே சத்திய சபை தனி பெரும்பதியே. சிரத்தை ஆதிய சுபகுணம் சிறிதும் சேந்திலேன் அருள் செயலிலேன் சாகா வரத்தை வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். கரத்தை நேர் உழ கடையன் என்றனை நீ கைவிடேல் ஒரு கணம் இனி ஆற்றேன். தரத்தை ஈந்தருள்வாய் வடலரசே சந்திய சபை தனி பெரும்பதியே. பத்தியஞ்சிறிது உற்றிலேன் உன்பால் பத்தி ஒன்றிலேன் பரமனின் கருணை மத்தியம் பெற வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். எத்தி அஞ்சலை என அருளாயேல் ஏழையேன் உயிர் இழப்பன் உன்னாணை சத்தியம் புகந்தேன் வடலரசே சந்திய சபை தனி பெரும்பதியே.
கயவு செய் மத கரியன செருக்கும் கருத்தினேன் மன கரிசினால் அடைந்த மயர்வு நீக்கிட வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன். உயவு வந்தருள் புரிந்திடா எனில் என் உயிர் தரித்திடாது உன் அடியானை தயவு செய்து அருள்வாய் வடலரசே சத்திய சபை தனி பெரும்பதியே.